அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுது இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு புதுசாக வந்திருக்கிற துர்காவாக இருக்கிற கனகாவை யாருக்கெல்லாம் பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஆவடியப்பன் துர்காவை கொல்றதுக்காக காலன் மந்திரவாதியை பார்க்கறதுக்காக போயிட்டு இருந்தார். காலன் மந்திரவாதி புதுசாக ஒரு கதையை கட்டிட்டு இருக்கிறாங்க. அதாவது துர்காவாக இருக்கிறது வந்து ஆவியா இல்லை மனுஷியா இல்லை மனுஷங்களே இல்லையான்ட்டு எனக்கே ஒரு சந்தேகமாக இருக்குன்ட்டு காலன் மந்திரவாதி புதுசாக ஒரு கட்டி விட்டுருக்கிறாரு. ஏற்கனவே நல்லா குழம்பி போயிருக்கிற ஜமுன் ஆவடியப்பன் இன்னும் ரொம்ப குழப்பத்துக்கு உள்ளாயிட்டார். இதை எப்படி சாமி கண்டுபிடிக்கிறது, துர்கா யாருன்ட்டு கண்டுபிடிக்கணும், இல்லை வந்திருக்கிறது துர்காவா யார் என்னன்ட்டு எனக்கு தெரியணுமே சாமி, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது உங்களால் கூட முடியலையான்னு சொல்லிட்டு காலன் மந்திரவாதி ஜமுன் ஆவடியப்பன் திட்டிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்தா காலனுக்கு கோவம் வந்துருச்சு. என்னையே சந்தேகப்படுறியா, கடைசியில் இப்போ வந்து துர்காவுக்கு மரணம் நெருங்கிடுச்சு, அதை சொல்கிறதுக்கு புள்ளியே அது பட்டியில் எதுக்கு இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டார் காலன் மந்திரவாதி. ஓகே சரி சாமி மன்னிச்சிருங்க, நான் சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது, ஏன்னா அவ்வளோ சித்திரவதை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலன் மந்திரவாதிகிட்ட நடந்த விஷயமெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. காலன் மந்திரவாதி உங்ககிட்ட இருக்கிற துர்காவோட கைரேகை எனக்கு வேணும், மனுஷ ஜென்மமாக என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறதுக்கு அவளோட கைரேகை வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறார். இதனால் வந்து ஆவுடையப்பன் புதுசாக ஒரு திட்டத்தை போட்டு ஒரு குத்து விளக்கு பூஜை செஞ்சு அந்த குத்து விளக்கை எனக்கிட்ட கொண்டு வந்து கொடுமா துர்கா, நான் கொண்டு போய் கேதார கௌரி பூஜை செஞ்ச குத்து விளக்கை கோயில் பூஜை பூசாரிக்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு கதையை கட்டி விட்டுக்கிறாரு. அதனால் நம்மளோட கடப்பா கனகாவுக்கு எல்லா விஷயமும் தெரியுங்க. ஏற்கனவே அவங்களுக்கு எப்படி தெரியுது என்ன ஏதுன்னு நமக்கும் தெரியலைங்க. எனக்கு தெரிஞ்சு காலன் மந்திரவாதிக்கு வந்திருக்கிறது கடப்பா கனகான்லாம் தெரியாதுங்க, வந்திருக்கிறது காவல் தெய்வமான காளியாத்தான்னு சொல் சொல்லிட்டு சொல்ல போகிறாங்க. இது வரைக்கும் நடந்த விஷயத்தை விட இனிமேல் நடக்க போகிற விஷயம் தான் ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா நடக்க போகுது. அதெல்லாம் நம்மளோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.